அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் my TV families. நீங்கள் முருங்கைக்காய் லவ்வரா? அப்போ உங்களுக்கு தான் இந்த வீடியோ. முருங்கைக்காயில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் vitamin A, C, E, potassium, calcium இன்னும் நிறைய விதமான பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு இருக்குது. இது ரீல்ஸில் வர காமெடிக்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதில் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. இதில் நான்வெஜ்ஜில் சேர்த்து எப்படி செய்யலான்னு நான் வந்து சிக்கன்லேயும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம மட்டன் சேர்த்து நல்லி எலும்புலாம் வச்சு எப்படி ஒரு கிரேவி சால்னா மாதிரி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கலாம். ஒரு 3 வெங்காயம் நல்லா நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி வதக்கிடலாம். நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா கீறி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 3 தக்காளி, தேங்காய் எல்லாமே நம்ம தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் சின்ன ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா நம்ம வதக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மட்டன், நல்லி எலும்பு, கொஞ்சம் கொழுப்பு எல்லாமே சேர்த்து நல்லா நம்ம வந்து அந்த இஞ்சி பூண்டு விழுதில் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து இது காரத்துக்கு ஏற்ற மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். வெறும் மிளகாத்தூள் கொஞ்சமாக, அதுக்கப்புறமா குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாமே சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஆயில்லையே நல்லா வதக்க விட்டுடலாம். வதங்கிட்ட பிறகு நம்ம வந்து ஒரு 3 தக்காளி வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம். அதை நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். ஏன் நம்ம வந்து தக்காளி வந்து அரைச்சி ஊற்றுறோன்னா கிரேவியும் நம்மளுக்கு நல்லா திக்காக வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம கொஞ்ச நேரம் வந்து கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டுட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி போல் நம்ம ஆட் பண்ணிவிட்டு, ஏற்கனவே அதில் தண்ணி விட்டுருக்கு, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடுங்க. நல்லா கறி எல்லாமே வெந்து வந்துட்ட பிறகு நம்ம வந்து ஒரு 3 முருங்கைக்காய் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். இது நல்லா கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நீங்கள் உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம வெந்துச்சான்னு நம்ம செக் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுறேன், ஒரு பேனில் இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஏன் நம்ம குக்கர்லேயே வச்சு செஞ்சோன்னா நம்ம வந்து முருங்கைக்காய் நல்லா நம்ம வந்து நல்லா வதக்கி செய்ய முடியாது. ஒரு பேனில் நம்ம மாற்றிட்டு இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அந்த மசாலாவில் நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக நம்ம வேகிறதுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வந்து இது க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சோண்டு புளி, ஒரு எலுமிச்சை சைஸை விட கம்மியான புளியாக நம்ம ஊற்றிட்டு கொஞ்சமாக தேங்காய், நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் இது ரெண்டும் ஆட் பண்ணிவிட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம சிம்மில் மூடி வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து நல்லி எலும்பு முருங்கைக்காய் போட்டு கிரேவி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் தண்ணியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். ஏன்னா நம்ம ரைஸுக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க.